ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாங்களா?
ஸ்டார்ட். சந்திர அடுத்தது ராஜு சிரிப்பா பாரு. எப்ப அவர் டைம் எப்போது காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் டைம் லேட் ஆகிட்டு இருக்கேன்னு காத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கே சென்னையில வந்தாரு. ஆமா, அவர் கால் பண்ணிக்காங்க, மச்சான் ஏதாவது புதுமையான விளையாட்டு இருக்கா அப்படின்னு கேட்டாப்புல. சந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாங்க, சந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாங்க, தயவு செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாங்கினா போதும்.
உழுங்களா உழுங்களா?
Very good, super.
ஏ தம்பி
ஆ உங்களுக்கு டைம் முடிஞ்சு, டைம் முடிஞ்சுமா? சந்து எத்தனை சாப்பிட்டாப்ல? நாலு. சந்து நாலு ஞாபகம், நாலு. சரி, அடுத்து
என்ன பண்றாங்க?
இரண்டாவது பணியாரம் ராஜு கொலை பஸ்ல கிடைக்க பாப்பல. ராஜு அங்க கையை வச்சு குத்துதாப்புல. எப்பா கையை வச்சு உள்ள குத்து குத்துல ராஜு உள்ள குத்து. ராஜு இன்னைக்கு குத்துறது பிரச்சனை இல்ல, நாளைக்கு இதே குத்து யூடியூப்ல வரும் பாத்துக்காரும். செங்காங்கட்டுல அந்த பாரு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. தள்ளி நின்று, தயவு செய்து தள்ளி நின்னுங்க. யூடியூப் சேனல்ல கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, தள்ளி நின்று எடுங்க. தள்ளி நின்று, கொஞ்சம் தள்ளி நின்று, கொஞ்சம் கொஞ்சம் விளையாட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு. ஆமா, நாலு. ராஜு முடியும். எப்பா மச்சான் டைம் என்னாச்சு? மச்சான் டைம் முடிஞ்சா? சரி முடிஞ்சு. அவன் அளவுக்கு தின்னு முடிச்சிடணும். தம்பதிகளுக்கு போட்டி ஆரம்பம். அருமையான போட்டி. பார்த்து
இங்க வா.
எத்தனை இது வாயில வாங்கினாலும் அவளுக்கு தின்னு முடிச்சாதான் கவுண்ட். அவளுக்கு தின்னு ஏன் கீழே உட்காந்து அந்த பக்கம் போக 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 போக. ஏன் ஏன் முன்ன வர, ஏன் முன்ன வர? நல்லா தானே போயிட்டு இருக்கு, நல்லா தானே போயிட்டு இருக்கு. ஃபுல்லா வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பார்த்து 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 முடியும்னா வாங்குங்க, முடியலன்னா விட்டுருங்க. யூடியூப்ல பாத்துக்கிறாங்க. எத்தனாச்சு?
ஏ முடியும்னா சாப்பிடுங்க. ரைட், டைம் முடிஞ்சு. நம்ம அதுல சாப்பிடுங்க. எத்தனை எத்தனை எடுத்தாரு? அஞ்சு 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 அஞ்சு. காசு காசு உதயகுமார் தண்ணி அங்க தண்ணி இருக்கு. அஞ்சு அஞ்சு. ஆ, இங்க ரெடி ஆயிட்டா காசுக்கு. இங்க தள்ளி தள்ளி டேபிள் தள்ளி போட்டுக்கா. ஆ, திருப்பூர் கல்யாணம், திருப்பூர் கல்யாணம். ஆ
அம்மடப்பா அம்மடப்பா.
காசு அதான் டைமர் ரெடியா? ஆ, டைம் ஸ்டார்ட். ஆ, காவல்துறை ஆய்வாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். லைவ்லாம் போயிட்டு இருக்குப்பா, பேஸ்புக்ல லைவ்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி விளையாட்டு எங்குமே நடக்காது. சூப்பர். அதாவது இந்த மாதிரி விளையாட்டுங்களை விட யாருமே கூச்சப்படாம வந்து கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாராட்டு தெரிவிக்கணும். அவங்களுக்கு தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க, தயவுசெய்து கொஞ்சம் தள்ளிங்க.
ஏ தம்பி காஞ்சி போச்சு.
தள்ளிங்க தள்ளிங்க. காசு எத்தனை வாங்கினாலும் சாப்பிட்டு முடிச்சிடணும். எத்தனை வாயில வாங்கினாலும் சாப்பிட்டு முடிச்சிடணும். சாப்பிட முடிஞ்சா வாங்க காசு. அஞ்சு அஞ்சு அருமையான போட்டி. சாப்பிட்டு முடிச்சு காசு வேக காசு. ஆறு. ஆ, டைம் முடிஞ்சு ஆறு. அடுத்து முருகன் சும்மா நாலு நாலு.